மொபைல் போன்றது பெரிய வரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க எது நினைத்தாலும் சாதிக்க முடியும். நல்லா இங்கிலீஷ் பேச தெரியாது எனக்கு. தேடல் மட்டும் உங்களுக்கு இருக்க வேண்டும். தேடணும், ஜெயிக்கணும்ன்ற வெறி மட்டும் இருக்கணும் உங்களுக்கு. உங்கள் திறமையை நீங்க கண்டுபிடிங்க. எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷனும் கம்ப்யூட்டர் சயின்ஸும் அதுலயே ஒரு அஞ்சாறு பசங்க கெத்தா இருப்பாங்க. காரணம் வந்து அங்கதான் அதிகமா பொம்பளை பிள்ளைங்க படிக்கும். இன்னும் ஐந்து ஆண்டுகள்ல கல்வி மிகப்பெரிய மாற்றம் அடைய போகுது. யூபிஎஸ்சி அதிகமா கிளியர் பண்றது இன்ஜினியரிங் கிளியர் பண்றாங்க. எல்லாவற்றையும் மொபைல் போன் தான், கான்டாக்ட் தான். அவன் எப்படி பயன்படுத்துறான் அதான் ரொம்ப முக்கியம். அதுதான் சொல்றேன், இந்த மொபைல் போன்றது பெரிய வரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க எது நினைத்தாலும் சாதிக்க முடியும். முன்பெல்லாம் இந்த சாதியினர் படிக்க முடியாத சூழல் இருந்தது, இந்த மதத்தினர் படிக்க முடியாத சூழல், கிராமம் நகரம் வேறுபாடு, பணக்காரன் ஏழை வேறுபாடு, முதல் தலைமுறை பட்டதாரி வேறு, எல்லாத்தையும் மொபைல் போன் டெக்னாலஜி அடிச்சு நொறுக்கிருச்சு. நல்லா இங்கிலீஷ் பேச தெரியாது எனக்கு. நான் டிப்ளமோலாம் முடிச்சுட்டு நான் வந்து ஒரு ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட இங்கிலீஷ்ல பேசி தப்பா பேசி சிரிச்சு அவமானப்பட்டு நான் இங்கிலீஷ் கத்துக்கணும் அப்படின்னா அப்ப இருக்கிறது விவேகானந்தா கோர்ஸ் தான். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணும். ஒரு புத்தகங்கள் ஒரு அனுப்புவாங்க, பதினஞ்சு புத்தகம் அனுப்புவாங்க. எங்க அப்பாட்ட போய் கேக்குறேன், அப்பா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பா, நான் புத்தகம் வாங்கணும் அப்படின்னு. நான் ஒரு ஏழை விவசாயி குடும்பம். எங்க அப்பா விவசாயம் பார்த்தாங்க, நாலு பேர், ஏழ்மை குடும்பம். எல்லா கணக்கு வழக்கும் பார்த்து மூட்டெல்லாம் போட்டுட்டு கடனெல்லாம் அடைச்சிட்டு ஆறு மாதத்திற்கு பிறகு என் அப்பா கையில மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கு. ஒரு விவசாயிக்கு ஆறு மாசம் கழிச்சு வர வரவு அவ்வளவுதாங்க, மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். என் அப்பா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து கொடுத்தாரு, நீ படி வாங்கு அப்படின்னு. அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய போஸ்ட் ஆபீஸ்ல போய் அனுப்புகிற போது நான் யோசிச்சேன், இன்னும் ரெண்டாயிரம் தானே இருக்கு, ரெண்டாயிரத்தை வச்சுக்கிட்டு குடும்பம் நடத்தணுமா, அப்பா கொடுத்துட்டாரே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய அப்படின்னு நினைச்சேன். நான் யோசிச்சேன், என்னடா அது அப்படின்னு. மாட்டை வித்து, காட்டை வித்து, என் அம்மாவின் தாலியை வித்து, அப்படிதான் படிச்சோம். ஆனா உங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் நினைத்தா ஐஏஎஸ் ஆபீசரா, ஐஏஎஸ் ஆபீசரா, யூனிவர்சிட்டியா, எங்கு வெளிநாட்டுக்கு போ, எது வேண்டுமானாலும் சாத்தியப்படுத்த முடியும். உங்க கையில இருக்கு. என்ன தேவை? தேடல் மட்டும் உங்களுக்கு இருக்க வேண்டும். தேடணும், ஜெயிக்கணும்ன்ற வெறி மட்டும் இருக்கணும் உங்களுக்கு. சாத்தியப்படுத்த முடியும். உங்கள் திறமையை நீங்க கண்டுபிடிங்க. நீங்க என்னவாக போறீங்க? படிப்பெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், அதுவும் சொல்றேன் உங்களுக்கு, இன்ஜினியரிங்க்கு பசங்களுக்காக சொல்றேன். சில பசங்களுக்கெல்லாம் வருத்தம் இருக்கும், ஐயோ இந்த கோர்ஸ் நம்ம படிச்சிட்டோமே, நான் கேட்ட கோர்ஸே வேற. அதுவும் இல்லாம நாங்க படித்த போதெல்லாம் கிரேட் உண்டு. அப்ப நல்ல மார்க் வாங்குறா அப்படின்னா, நான் படிச்சப்ப ஃபர்ஸ்ட் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் தான், அவங்க தான் கெத்தா அப்படி வருவாங்க, எலக்ட்ரிக்கல். அடுத்து மெக்கானிக்கல்.
அதுக்கப்புறம் இடையில இருப்பாங்க எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷனும் கம்ப்யூட்டர் சயின்ஸும். அதுலயும் ஒரு அஞ்சாறு பசங்க கெத்தா இருப்பாங்க. காரணம் வந்து அங்கதான் அதிகமா பொம்பளை பிள்ளைங்க படிக்கும். இதுல பாவப்பட்ட ஃபீல்டுன்னா சிவில் தான். அவங்க சிமெண்டோட அப்படியே நின்னுட்டு இருப்பாங்க நம்மளை பார்த்துட்டு. அப்படிலாம் இப்ப இல்ல. நான் உங்களுக்கு சொல்றேன், இன்னும் ஐந்து ஆண்டுகள்ல கல்வி மிகப்பெரிய மாற்றம் அடைய போகுது. ஏஐ மிகப்பெரிய எல்லாமே இன்டகிரேட்டட் தான். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு டாக்டர் பண்ணலாம், டாக்டர் முடிச்சுட்டு இன்ஜினியரிங், எல்லாரும் சேர்ந்து கல்வி எங்கேயோ போயிடுச்சு. ஐம்பது ஐம்பது வருடங்களை தாண்டி ஓடிட்டு இருக்கு. அப்படி ஒரு பாய்ச்சல்ல நீங்க இருக்கிறீங்க. ஆனால் இந்த இன்ஜினியரிங் படிப்புல இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுங்களா? நான் வந்து இன்ஜினியரிங் படிச்சேன் தான், நான் டிப்ளமா படிச்சவன் தான், நான் ஜேர்னலிசம் படிக்கல, இதழியல் படிக்கல. ஆனா நான் ஒரு துறையில் மூத்த ஆசிரியரா செய்தித்துறையில் இருக்கிறேன், முன்னணி பொறுப்புல இருக்கிறேன். நான் படிச்சது இன்ஜினியரிங் தான். செய்தித்துறையில் நான் உங்களுக்கு சொல்றேன், செய்தித்துறையில் இருக்கிற ஒரு எண்பது விழுக்காட்டினர் யாரு தெரியுங்களா? யாரும் ஜேர்னலிசம் படிச்சவங்க இல்ல, இன்ஜினியரிங் படிச்ச பசங்க தான் இருக்கிறாங்க. இன்ஜினியரிங் அப்படின்றது உங்களுக்கான ஒரு பிளாட்ஃபார்மை கொடுக்கும். இன்னைக்கு இருக்கிற முக்கியமான டேட்டா என்ன தெரியுமா? யூபிஎஸ்சி அதிகமா கிளியர் பண்றது இன்ஜினியரிங் கிளியர் பண்றாங்க. பேங்கிங் செக்டார் இன்ஜினியரிங் படிச்ச பசங்க கிளியர் பண்றாங்க. சோ எந்த டிபார்ட்மெண்ட், இந்த கோர்ஸ் அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. உங்க லைஃப் என்னவாக போறோன்றதை பிக்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கான ரோல் மாடல் என்ன பிக்ஸ் பண்ணுங்க. நான் இதாக போறேன் அப்படின்றத பிக்ஸ் பண்ண பிறகு நீங்க தேட ஆரம்பிங்க, அதை நோக்கி ஓட ஆரம்பிங்க. அப்படி நீங்க போக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா மெல்ல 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 ஒரு லைஃப்ல இருக்கும். நான் இன்னொன்னு சொல்றேன் பிள்ளைகளே, கல்வியால் மட்டும்தான் ஒரு தலைமுறையை தாண்டிய வெற்றியை கல்வி மட்டும்தான் கொடுக்க முடியும், வேற எதுவுமே கொடுக்காது. நீங்க இன்னைக்கு ஏழையா இருக்கலாம், இன்னைக்கு கடன்காரர்களா இருக்கலாம், இன்னைக்கு பொருளாதாரத்துல வறுமையா இருக்கலாம், இன்னைக்கு சாதியில ஒடுக்கப்பட்டவன், எது வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். ஆனால் இன்னும் ஆறு ஆண்டுகள்ல பத்து ஆண்டுகள்ல இந்த இந்தியாவை ஆளக்கூடிய அதிகாரமிக்கக்கூடிய பதவியில் நீங்கள் இருக்க முடியும். வருவீங்க நம்புறேன், பண்ணலாம். கல்வியால் மட்டும்தான். அதை வந்து நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். அதுதான் என் பேச்சினுடைய நோக்கமாக இருக்கு. தேடல் அப்படின்ற விஷயத்தை நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு தெரியல. நான் திரும்பவும் சொல்றேன், லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட், இது வரைக்கும் பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சதுலயே ரொம்ப திட்டு வாங்கின ஸ்டூடெண்ட் யாரா இருந்தாலும் நான் ஒரே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்றேன். உங்கள் இதயத்துக்கு நெருக்கமாக நண்பனாக நான் சொல்வது தேடல் அப்படின்றது ரொம்ப உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். தேடல் ஏன் ஏன் தேடல்ன்ற வார்த்தையை நீங்க ஒரு புத்தகம் எல்லாம் படிச்சீங்கன்னா அதுல தேடுவான், தேடல்னு இருக்கணும் லைஃப்ல தேடல். பெரிய பெரிய விஞ்ஞானிகளின் பேட்டிகள்ல தேடல், நம்ம சேர்மன் சார் பேட்டியில தேடல், இந்த வார்த்தையை பயன்படுத்திட்டே இருப்பாங்க. இதை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். என் வீட்டுல பெரிய ஒரு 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 எலி தொல்லை. இந்த ஒரு சூர்யா படம் நடிச்சிருப்பாப்ல, ஒரு எலி ஒரு தொல்லை இருக்கு. அது மாதிரி ஒரு எங்க வீட்டுக்குள்ள ஒரு எலி, அது பயங்கர அப்டேட்டா இருக்கு. எலி பொறிக்குள்ள வராது, நீங்க எது வச்சாலும் அது சிக்கவே சிக்கல. ஆனா டார்ச்சர் பண்ணுது, ஒரு வருடமாக டார்ச்சர் பண்ணுது. ஜீன்ஸ் பேண்டா கடிச்சு வச்சிரும், கேட்ஜெட்ஸா கடிச்சு வச்சிரும். பெரிய வீடா இருக்கிறதுனால ஓடிரும், பிடிக்கவும் முடியல, ஒண்ணுமே செய்ய முடியல. அப்படி ஒரு சூழல்ல ஒரு நாள் நான் ரூம்ல இருந்துட்டு இருக்கிறேன். அது எப்போதும் என் ரூம்குள்ள வராது, ரூம்குள்ள வந்துருச்சு அந்த எலி. மாட்னா அப்படின்னு முடிவு. ஒரு வருஷம் வெறி எனக்கு. உள்ளுக்கு வந்தோடனே கிழிஞ்சு போ கடிச்சு வச்ச ஜீன்ஸ், லேப்டாப்பு, சார்ஜ் எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. ஓடி போய் கதவை சாத்திட்டேன் டக்குன்னு, வேணா விட்டுறக்கூடாது அப்படின்னு. திரும்ப என் ரூமை பாக்குறேன், எங்கெங்க எக்ஸிட் வழி இருக்குன்னு பார்த்து அது எல்லாத்தையும் போய் அடைச்சிட்டேன். அடைச்சோடனே அவனும் பாக்குறான். ஒரு மணி நேரம் போராட்டம் நடக்குது. நான் பெரிய இரும்பு ராடோட சுத்துறேன், அவன் அங்கேயும் ஓடுறான், நான் ஓட அவன் ஓட ஓ ஒரு நான் சொல்லிட்டேன், நீ முடிஞ்ச உன் கதை முடிஞ்சுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். அது என்ன பண்ணுது, அந்த எலி திரும்ப இங்க எக்ஸிட் எல்லாம் திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கு. நீ எவ்வளவு வேணாலும் ஓடுடி, உன் சாவு என் கையில தான் இருந்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சு, நான் அடிக்கிறதுக்கு தான் எப்படியும் டயர்டாகும் அடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக இருக்கிறப்ப அந்த எலி என்ன பண்ணுச்சு, அந்த எல்லா எக்ஸிட்டையும் பார்த்துட்டு அப்படி திரும்ப அப்படி ஒரு பின்னாடி போச்சுங்க. திரும்ப ஃபாஸ்டா ஒடியாந்துச்சு. எங்க அப்படின்னு பார்த்தா என் ஜன்னல் ஓரத்துல ஒரு நைட் லேம்ப் இருந்தது. இந்த பிளக் பாயிண்ட்டுக்கும் நைட் லேம்புக்கும் இடையில ஒரு ஒயர், அப்படி ஒரு சின்ன ஜம்ப், அந்த ஒயர்ல காலை வச்சு ஜன்னல்ல வச்சு தப்பி தப்பி ஓடிடுச்சு. நான் அப்படியே என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியல, தப்பி ஓடிட்டான். நான் யோசிச்சேன் என்னடா அப்படின்னு. எல்லா கதவுகளும் அடைபட்டு கிடக்கிறது, எல்லாமே அடைபட்டு விட்டது, நீ எங்கு போய் பார்த்தாலும் அடைபட்டு விட்டது அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் அந்த எலி என்ன நினைக்குதுன்னா, எப்படியாவது நான் தப்பிப்பதற்கு என் முயற்சியை கைவிடாமல் கொஞ்ச நேரம் ஓட்டிட்டேன்னா எங்காவது ஒரு கதவு திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அசாதாரணமான ஒரு ஜம்ப் அடிச்சிச்சு இல்ல. அதுதான் தேடல், அதுதான் தேடல். நம்ம யாருமே யோசிச்சே பார்த்திருக்க மாட்டோம். நான் யோசிக்கவே இல்லை இப்படி ஒரு ஜம்ப் பண்ணும் அப்படின்னு. நான் உங்களிடம் அதான் சொல்லுவேன், ஒரு அசாதாரணமான முயற்சி. நீ நீ எல்லா கதவும் அடைபட்டிருக்கு அப்படிலாம் நினைச்சு பல எலிகள் செத்து இருக்கும். இனிமேல் நம்ம தப்பிக்கவே முடியாதுன்ற எலி செத்து போயிருக்கும். ஆனால் நான் தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கு, ஏதேனும் ஒரு வழி இருக்கு அப்படின்னு ஓடிட்டே இருந்தால் உங்களுக்கான கதவு திறக்கும்.